நிலாவுக்கு மனசு இப்பதான் ஆறுதலா இருக்கு. சோழன் வெளியில கிளம்பிடுறாரு. நிலா கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா இருந்துட்டு வேகமா வெளியில வராங்க. அண்ணா அண்ணா அப்படின்னு சேரனை பார்த்து கூப்பிடுறாங்க. உடனே சேரன், நிலா என்னப்பா? நான் ரொம்ப பசிக்குது, சாப்பிட என்ன இருக்கு? நீ இருப்பா, நான் தோசை ஊத்தி தரேன் அப்படின்னு சேரன் சொல்றாரு. பாண்டியன் உடனே, டேய் என்னடா அவங்க சரியாயிட்டாங்க போல. ஆமாடா, சரியாகிற மாதிரி காயத்துக்கு மருந்து போட்டாச்சுல. என்னடா என்ன பண்ணுன, அதிசயமா இருக்கு, நீ அவங்க ரூமுக்குள்ள எல்லாம் போன அப்படின்னு பாண்டியன் கேக்குறான். டேய் பயந்துகிட்டே தான்டா போனேன், ஆனா நான் செஞ்ச விஷயத்த சொன்ன சமாதானம் ஆயிட்டாங்கடா. பரவாயில்லையே சோழா, நீ கூட கொஞ்சம் மூளையோட வேலை செய்யற போல, அப்படி என்னடா செஞ்சுட்ட அவங்க சமாதானம் ஆகுற அளவுக்கு அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. இல்லடா, அந்த ராகவ் இருந்தான்ல, அவனை போய் பார்த்து நல்லா முகரையில குத்து விட்டுட்டு வந்திருக்கேன், அடி பலமா கிடைச்சிச்சு. டேய் என்னடா ஏன்டா இப்படிலாம் பண்ண, அவன் வேற போலீஸ் கீலீஸ்னு ஏதாவது போயிட போறான். டேய் அப்படிலாம் போக முடியாதுடா, அதுக்கேத்த மாதிரி சம்பவம் செஞ்சுட்டு வந்தேன்ல அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லும் போது, ஓ இதத்தான் அவங்க கிட்ட போய் சொன்னியா, அவங்க உன்னை திட்டல, அவங்களுக்கே அவனை அடிக்கணும் போல இருந்திருக்கு, நான் அடிச்சேன்னு சொன்னோன்ன நல்லா காயம் படுற மாதிரி அடிச்சீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்பதான் அவங்க முகத்திலே ஒரு சிரிப்பு வந்துச்சுடா. பரவாயில்ல, நம்ம செஞ்ச வேலை நல்லதுன்னு நானே என்ன தட்டி கொடுத்துக்கிட்டேன்டா அப்படின்னு சோழன் சொல்றாரு. பரவாயில்லையே சோழா, அப்படின்னா நீ செஞ்ச வேலை நல்லதுன்னு அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உன் பக்கம் கூடி சீக்கிரம் வந்துருவாங்களோ. டேய் சோழா, அப்படின்னா நம்ம சேரனை பண்ணது நல்லது தானடா. டேய் ஒரு வில்லன்னு வந்தான்தான்டா ஹீரோ இருக்கிறதே தெரியும். உன்னோட வில்லன் அந்த ராகவ் தான். ராகவ் அவங்க கிட்ட ஏதேதோ பேச கண்டுதானடா அவங்க சோழன் தான் என்னோட ஹஸ்பண்ட்னு அவங்கிட்டே போய் சொல்லியிருக்காங்க. இப்பதானடா உன்னை பத்தி அடுத்த ஆள்கிட்டயே சொல்றாங்க. அப்ப எதுக்குடா நீ கஷ்டப்படுற, இந்த டைவர்ஸை எப்படியாவது கேன்சல் பண்ண வச்சிடுறா அப்படின்னு பாண்டியன் சொல்லும்போது, டேய் நானும் அதே நினப்புலதான் இருக்கேன் அப்படின்னு சோழன் சொல்றாங்க. நிலா உடனே, நான் நான் இப்ப பசிக்குதுன்னு தான் வந்தேன், இருந்தாலும் எனக்கு உங்க மேல இருக்க கோவம் அப்படியே தானே இருக்கு. நிலா நான் பண்ணது தப்பு தான்ப்பா, புத்தி கெட்டு போய் தெரியாம எதையோ பேசிட்டேன், நான் இந்த அளவுக்கு முட்டாளா இருந்திருக்க கூடாதுல்ல. அண்ணே ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம்ண்ணே, நீங்க சொன்னதை வச்சு அவன் என்னென்ன கேட்டான் தெரியுமா, ஆனா ஒன்னே ஒண்ணுதானே ரொம்ப ரொம்ப வலிச்சுச்சு. அவன் என்ன பார்த்து கேட்டான், நான் ஒண்ணு உன்னை செகண்ட் ஹேண்டுன்னு நினைக்க மாட்டேன், ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணுன்னு உன்னை அப்படிலாம் எதுவும் அவமானப்படுத்திட மாட்டேன்லாம் பேசினானே, தாங்கவே முடியல. இவன் யாருன்னு என்ன பார்த்து செகண்ட் ஹேண்டுன்னு சொல்றதுக்கு அந்த ஒரு நிமிஷம் அப்படி வலிச்சிச்சு தெரியுமா. எப்பா உன்னை பார்த்து அவர் அப்படியா கேட்டாரு, என்ன பெருசா அவரு அவன் அவன்னு சொல்லுங்க, அவன் கிடக்கான் லூசு ராகவ் அப்படின்னு நிலா கோவத்தோட கத்துறாங்க. ஆமாப்பா அவன்தான், அவன் லூசுதான். எப்பா கல்யாணம் ஆன ஒரு பொண்ணு கிட்ட வந்து இப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியாதா? அண்ணே நீங்க சொன்ன உடனே அவனுக்கு என்னை பார்த்தோன்ன ரொம்ப வீக்னஸா தெரிஞ்சிருக்கு. எனக்காக யாரும் இல்ல, எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, சும்மா கல்யாணம் ஆயிட்டு டிவோர்ஸ் ஆகி அனாதையா திரியிற பொண்ணு நாம கூப்பிட்டோன்னு வந்துருவா, அவளுக்குன்னு ஒரு ரூம் புடிச்சு கொடுப்போம், செகண்ட் ஹேண்டுன்னு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவன் பேசுனதை கேட்க கேட்க எதையாவது தூக்கி அடிச்சிடணும் போல இருந்துச்சு. ஆனா எனக்கு அடிக்கணும்னு கூட தோணல. அங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சு வரணும்னு தான் நினைச்சேன். என்னோட கால்லாம் ஓடு ஓடுன்னு சொல்லுது, ஆனா அங்க இருந்து தப்பிக்க முடியல. வழியே விட மாட்டேங்கிறானே, மறைச்சு மறைச்சு நின்னு பேசுறான். எப்படியாவது அந்த இடத்துல இருந்து வெளியில வந்துடணுமேனு தவிச்சு போயிட்டேன். என் லேப்டாப்ப கூட அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேனே அப்படின்னு நிலா சொல்றாங்க. அப்படியேம்மா செஞ்சான், அப்படியே செஞ்சான். மா எனக்கு அவ்வளவா கோவம் வராது, ஆனா கோவம் வந்துச்சுன்னா கண்டிப்பா நான் ஏதாவது செய்வேன். உன்னை அப்படி பேசின அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சேரன் சொல்லும்போது, நான் நீங்க ஒண்ணுமே செய்வேனா, அதான் சோழன் எல்லாமே செஞ்சுட்டாராமே. என்னப்பா சொல்ற? ஆமா, அந்த ராகவ போய் பார்த்து நல்லா அடி அடின்னு அடிச்சுட்டு முகமெல்லாம் வீங்குற அளவுக்கு அடிச்சுட்டு வந்திருக்காராம். அவர் தான் இப்ப வந்து சொன்னாரு. அவர் சொன்ன உடனே தான் என் மனசே ஆறுதல் அடைஞ்சிச்சு. என்னை பத்தி அப்படி பேசுறவன ஒண்ணுமே செய்ய முடியாம வந்தனேன்னு ஆத்திரமா இருந்துச்சு. என்னை எந்த மாதிரி பொண்ணுன்னு நினைச்சான் அவன் அப்படின்னு நிலா கோவத்தோட கேக்குறாங்க. சோழன் அடிச்சானா? அதான்ப்பா, அதான் ரொம்ப நல்லது. இவனுக்கெல்லாம் சோழன் மாதிரி ஆளுதான்ப்பா கரெக்ட். பதிலுக்கு பதில் அடி கொடுத்தாதான்ப்பா சரியா இருக்கும். பரவாயில்லப்பா, சோழன் உன் மனசுக்குள்ள என்ன இருக்குன்றத புரிஞ்சு கரெக்டா போய் ராகவ அடிச்சிருக்கான் பாரு. நீ சொல்லாமலே அவன் அடிச்சிருக்கான்னா ரொம்ப சரிதான்ப்பா, சோழன் உன்னை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறான் அப்படின்னு சேரன் சொல்றாரு. நிலாவுக்கு இப்பதான் மனசுக்குள்ள சோழனை பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் வருது. பரவாயில்லண்ணே, சோழன் செஞ்சதுலயே ஒரு உருப்படியான காரியம் அந்த ராகவ அடிச்சதுதான். என்ன கூட்டிட்டு போய் வச்சு என் கண்ணு முன்னாடி அடிச்சிருந்தான்னு வைங்க, இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன். அவன் எப்படி அடி வாங்கி துடி துடிக்கிறான்னு பாக்கணும்னு நினைச்சேன். அவன் பேசும்போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. நிலா சாரிப்பா, இனிமே நான் யாருக்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன். பரவாயில்லண்ணே, யாருக்கிட்ட வேணாலும் என்ன வேணாலும் சொல்லுங்க, அதை தட்டி கேட்கதான் சோழன் இருக்கான்ல அப்படின்னு நிலா சொல்றாங்க. இத மறைஞ்சு நின்னு கேக்குற சோழனுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. பரவாயில்லையே, நிலா என்னை பத்தி நல்லா புரிஞ்சிருக்கா. நிலா மனசுக்கு புடிச்ச மாதிரி நான் ஒரு வேலை செஞ்சிருக்கிறேன். மறுநாள் ஆபீஸ்க்கு ராகவ் உள்ள வராரு. பார்த்தா எல்லாம் ஒரு மாதிரி பாக்குறாங்க. ராகவ் தலைய குனிஞ்சுக்கிட்டே போறாரு. ஒருத்தர் ரொம்ப அக்கறையோட வந்து, என்ன சார் என்ன ஆச்சு, என்ன நெத்தியில காயமா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, அது ஒண்ணும் இல்ல, நான் கீழே வலிக்கு விழுந்துட்டேன், அதனால லைட்டா அடிபட்டுருச்சு அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அப்படியே ஒரு கண்ணுல நிலா சீட்டை அப்படியே எட்டி பாக்குறாரு. நிலாவோட சீட்டு காலியா இருக்கு, இன்னும் அவ வரலையா அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு ராகவ் நீங்களே வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேபினுக்கு போயிடுறாரு. பின்னாடியே பார்த்தா நிலா உள்ள வராங்க ஆபீஸ்க்குள்ள. பின்னாடியே சேரனும் உள்ள வராரு. நிலா அப்படின்னு நிலாவோட ஃப்ரெண்டு வேகமா வராங்க. என்ன நிலா, நேத்து எவ்வளவு நேரம் ஆச்சு ஆபீஸ்ல இருந்து போக? ராகவ் ஏதோ முக்கியமான வேலைன்னு சொன்னாரு, ஒர்க்க முடிச்சிட்டீங்களா? ராகவ் பாவம் அடிபட்டு வந்திருக்காரு, நேத்து ஏதோ கீழே விழுந்துட்டாராம் அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்றாங்க. நிலாவுக்கு அப்படியே சந்தோஷமா இருக்கு. வேகமா ராகவோட ரூம்க்கு போறாங்க. என்ன சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நிலா ரொம்ப நக்கலா கேக்குறாங்க. நிலா என்ன என்ன கேட்டீங்க அப்படின்னு ராகவ் கேக்குறாங்க. இல்ல சார், நேத்து நீங்க ஏதோ கேள்வி கேட்டீங்களே, அதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு ஆள் கூட கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன் சார். எனக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பேசுறதுன்ற நாகரிகம் கூட உங்களுக்கு தெரியல. அடுத்தவங்களோட பர்சனல் லைஃப்ல எந்த காரணத்தை கொண்டு தலையிடக்கூடாது சார். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இன்னைக்கு சண்டை போட்டுக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. சோழன் என்னோட ஹஸ்பண்ட், நான் கல்யாணம் பண்ணிருக்கேன், டைவர்ஸ் பண்றேன், அது என்னோட பர்சனல் ஒர்க்கு. நான் அதுக்கு அடுத்து இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு யோசிக்கிறேன், இல்ல கல்யாணமே பண்ணிக்காம இருக்கேன், அதுவும் என்னோட பர்சனல். அதுக்குள்ள யாருமே என்ன கேட்காம தலையிடக்கூடாது சார். இவ்ளோ படிச்சிருக்கீங்க, பெரிய ஆபீஸ் வச்சிருக்கீங்க, இந்த நாகரிகம் கூட உங்களுக்கு தெரியல. ஏன் சார் எப்படா சோழனுக்கும் எனக்கும் டிவோர்ஸ் கிடைக்கும், நான் இன்னொரு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கேன்னு உங்ககிட்ட யாராவது சொன்னாங்களா? ஏன் எங்க அண்ணன் சேரன் வந்து சொன்னாரா? உங்களை மாப்பிள்ளையா வேணும்னு கேட்டாரா என்ன? அது எப்படி சார் அவ்வளோ துணிச்சலா உன்னை செகண்ட் ஹேண்டுன்னு நினைக்க மாட்டேன் அப்படின்னு பேசுறீங்க? உங்களுக்கு வாயிருந்தா எது வேணா பேசுவீங்களா சார் அப்படின்னு நிலா சத்தம் போடுறாங்க. நிலா சத்தம் போடுறத பார்த்துட்டு ஆபீஸ்ல இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு பாத்துக்கிட்டு சேரன் கேக்குறாரு. ஏன் சார் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நார்மலா தானே சார் கேள்வி கேட்டீங்க, ஏதோ நிலாவோட எம்டின்னு நினைச்சு எங்க வீட்டு குடும்பத்துல நடந்த பிரச்சனைகளை குடும்ப நான் குடும்ப நண்பரா நினைச்சு உங்ககிட்ட ஷேர் பண்ணேன், அதுக்காக எங்க வீட்டு பொண்ணுகிட்ட இப்படியா சார் தப்பா நடந்துக்கிருவீங்க, இப்படி எல்லாம் பேசுவீங்களா அப்படின்னு சேரன் கேக்குறாரு. சார் கேட்க பார்க்க ஆள் இல்லைன்னு நினைக்காதீங்க. நிலா எங்க வீட்டு பொண்ணு, எங்க வீட்டு மருமக. நிலாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. நிலாவோட ஹஸ்பண்ட் சோழன் தான், ஏன் தம்பி இருக்கான். நிலாவுக்கு ஆள் இல்லாத மாதிரி இப்படி வாய்க்கு வந்தபடிலாம் பேசக்கூடாது சார் அப்படின்னு சேரன் கேக்குறாரு. ஆபீஸ் எல்லாம் கேக்குறாங்க, ஆபீஸ் ஸ்டாஃப் எல்லாம் கேக்குறாங்க என்ன ஆச்சுன்னு. நடந்த பிரச்சனைய ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்க. நிலாவோட ஃப்ரெண்டு, சார் ராகவ் நீங்க இப்படி செய்வீங்கன்னு நாங்க நினைக்கவே இல்ல. இந்த ஆபீஸ்ல லேடிஸ்க்கு பாதுகாப்பு இல்லையா? அப்புறம் எப்படி சார் நாங்கெல்லாம் ஒர்க் பண்றது? எங்களுக்கும் இந்த ஜாப் வேணாம் சார். நிலா உடனே, சார் நான் திரும்ப வேலைக்கு வர்றதுக்காக வரல சார், எனக்கும் சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இருக்காங்க அப்படிங்கறத காமிக்க தான் வந்தேன். இந்தாங்க சார். சார் நான் வேலைக்காக ஒண்ணும் வரல, இனிமே இந்த ஆபீஸ்ல நான் வேலை பார்க்க விரும்பலன்னு சொல்லிட்டு போதான் வந்தேன். நேத்தே உங்க ஆபீஸ்ல இருந்து கொடுத்த லேப்டாப்பா வச்சுட்டு போயிட்டேன், என்னோட ரிசைனிங் லெட்டர் அப்படின்னு ராகவோட மூஞ்சிக்கு நேர நீட்டுறாங்க பேப்பரை. இத பாக்குற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் என்ன ஆச்சு நிலா அப்படின்னு கேட்டுட்டு நடந்த விஷயங்களை ஒரு யூகத்துல புரிஞ்சுக்கிறாங்க. நிலாவோட ஃப்ரெண்டு சொல்றாங்க, ராகவ் நம்ம ஆபீஸ்ல லேடிஸ்க்கு பாதுகாப்பு இல்லையா, இப்படியா நடந்துக்குவீங்க? இத பார்த்ததுக்கு அப்புறமும் நாங்கெல்லாம் எப்படி இங்க ஒர்க் பண்ண முடியும்? எங்களாலே இங்க ஒர்க் பண்ண முடியாது. நானும் இந்த ஜாபை விட்டு ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் வேலை வேணான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ராகவ் கோவத்தோட நிலாவை பாத்துக்கிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, நீங்க இதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்க நேரா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். இனிமே இந்த ஆபீஸ நடத்தவே முடியாத அளவுக்கு பண்ணிடுவேன் அப்படின்னு கோவமா சொல்லிட்டு நிலாவும் சேரனும் கிளம்புறாங்க.